ஒரு மோசடி பெருவழி பாவம்னு பரிதாபம் பார்த்து உதவி செய்யணும்னு நினைக்கிறவங்க எல்லார் மேலேயுமே அவதூறு சேற்றை அள்ளி பூசுகின்ற ஒரு நபர். அவங்க அண்ணன் சீமான் அவர்கள் மீது வைத்த ஒரு போலியான மோசடியான அவதூறான குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டுகள் எப்ப பாரு ஒரு அரசியல் அழுத்தங்களுக்கு உட்பட்டு சிலர் தூண்டி விட்டு பேசுற மாதிரியே இருக்குது. அதனால அந்த புகாரை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும் அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடி அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு வழக்கை தொடுத்தாரு. ஆனால் அதில் சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு ஒருதலை பட்சமான தீர்ப்பு கொடுத்துச்சு. இதில் நிறைய விஷயங்களை நீதிமன்றம் கவனத்தில் எடுத்துக்கல அப்படிங்கிற ஒரு சிக்கல்னால உச்சநீதிமன்றத்துக்கு மேல்முறையீட்டுக்கு போறாங்க அண்ணன் சீமான் அவர்கள். அந்த உச்சநீதிமன்ற மேல்முறையீட்டில் பன்னிரெண்டு வார கால அந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதற்கான அந்த விசாரணையை வந்து நாங்கள் இப்போதைக்கு தடை செய்கிறோம், நாங்கள் ஒரு இன்டரிம் ஸ்டே கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதே நேரத்தில் நீதிமன்றத்துக்கு வெளியே இதை சுமூகமாக பேசி தீர்க்க முடியுமா அப்படின்னு பாருங்க, அதற்கான சாத்தியக்கூறு இருக்கா அப்படிங்கிறத பாருங்க அப்படின்னு உச்சநீதிமன்ற நீதிபதி பி வி நாகரத்னா மற்றும் எஸ் சி சர்மா அவர்களுடைய அடங்கிய அந்த அமர்வு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அவங்க சொன்ன அந்த ஆணை உட்பட அந்த வழக்கு மன்றத்தில் நடந்த பல விஷயங்களையும் திரித்து இந்த அறிவாலய எலும்பு துண்டுக்காக அலையக்கூடிய சில எச்சை ஊடகங்கள் பரப்புறாங்க. அது மட்டும் இல்லாம சில காம்ரேடுகள், கார்ப்பரேட் காம்ரேடுகள், சில காங்கிரஸ் வாதிகள் அவங்க, அதுபோக சில திராவிட திடீர் குபீர் பெண்ணிய போராளிகள், இவங்க எல்லாருமே சில பொய்களை பரப்பிட்டு இருக்காங்க. இந்த திடீர் குபீர் பெண்ணிய போராளிகள் உட்பட எல்லாருக்குமான ஒட்டுமொத்த பதிலடி இந்த காணொலியில இருக்கு. கொஞ்சம் நீண்ட காணொலியாக இருந்தாலும் தரமான சம்பவம் காத்திருக்குது. முழுமையாக பாருங்கள். இது உங்கள் தமிழரசு வலையொலி, நான் உங்கள் சரவணன். அண்ணன் சீமான் அவர்கள் உச்சநீதிமன்றத்தில் போட்ட அந்த மேல்முறையீட்டு மனுவுடைய நேற்றைய விசாரணையில உச்சநீதிமன்றம் ஒரு இடைக்கால தடையை விதிச்சிருந்தாங்க. சரி, இந்த இடைக்கால தடைக்கு பிறகு அண்ணன் சீமான் அவர்கள் வந்து செய்தியாளர் சந்திப்பிலையுமே தன்னுடைய பதில் எல்லாத்தையுமே சொல்லிட்டாரு. இதற்கு பிறகு இதை பற்றி பேச வேண்டாம், நாமும் ஆக்கப்பூர்வமான நல்ல ஆரோக்கியமான அரசியல் உரையாடல்களையும் கருத்தாக்கங்களையும் நோக்கி திசை திரும்பி விடலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் நேற்றைக்கு சில அறிவாலய எச்சை ஊடகங்கள் பொய்யான ஒரு செய்தியை பரப்புனாங்க. அதுபோக சில கார்ப்பரேட் காம்ரேடுகள், சில போலி பொது உடைமைவாதிகள், தங்களை என்னமோ பொது வாழ்வின் புனிதர்கள் போல நினைத்துக் கொள்ளக்கூடிய சில புண்ணாக்குகள், சில வெங்காயங்கள், சில திராவிட திரள் திணிகள், இந்த விளக்கமாறுங்க எல்லாரும் சேர்ந்து அண்ணன் சீமான் அவர்களை தாக்கி பேச தொடங்கியிருக்கிறாங்க. அறிவுங்கிறது கொஞ்சம் கூட இல்லாத சில மண்டுக்கள், சில ஜந்துக்கள்லாம் பேச தொடங்கியிருக்கு. சரி, இதுக்கெல்லாம் பதிலடி கொடுக்காம விட்டா நல்லா இருக்காது இல்ல, அதுக்காக தான் இந்த காணொலி. காங்கிரஸ் காம்ரேடுகள் இவங்க ரெண்டு பேர்த்தையும் தனியாக வச்சுப்போம். அவங்களுக்கு தான் இந்த முழு காணொலியுமே அதிகமான பட்சம் அவங்களுக்கு தான் இருக்க போகுது. முதல்ல அம்மையார் கனிமொழி அவர்களை சந்திச்சுட்டு வந்துடும். தூத்துக்குடி மக்களவை உறுப்பினர் அம்மையார் கனிமொழி அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலுல தூத்துக்குடியில போட்டிட்டு இருந்தாங்கன்னா தோத்து போயிருப்பாங்க. ஏன்னா அவங்க கட்சி சார்பாக போட்டியிட்ட ஜெகன் அவர்களே தோற்று தான் போனாரு. அதற்கு காரணம் அந்த அளவுக்கு திமுக தூத்துக்குடியில ரவுடித்தனம் பண்ணிருக்கு. அதெல்லாம் தூத்துக்குடியில இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரியும்ல, தெரியாம இருக்காதா? அது போக அம்மையார் கனிமொழி அவர்கள் என்ன சொல்றாங்க, நீங்க வந்து அவங்களுடைய வீட்டு பெண்கள் வந்து சீமானுக்கு அறிவுரை வழங்கணும், அந்த கட்சியில எப்படி பெண்கள் இருக்காங்கன்னு எனக்கு தெரியல அப்படின்னு. உங்க கட்சியில எப்படி பெண்கள் இருக்காங்கன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? எழுபத்தைந்து ஆண்டுகளாக உங்க கட்சி நடந்திருக்கு அப்படின்னு நம்ம பவள விழாலாம் கொண்டாடினீங்களே, உங்க கட்சியில எப்படி பெண்கள் இருக்கிறாங்க? அம்மையார் சத்தியவாணி முத்து அவர்கள் எப்படி உங்க கட்சி விட்டு வெளியே போனாங்க? பேசுவோமா? உங்க கட்சியில ஐயா ஸ்டாலின் அவர்கள், உங்க அப்பா கிட்ட இருந்து வருவோம், உங்க அப்பா கிட்ட இருந்து வந்தா சரியா இருக்கும். உங்க ஐயா கருணாநிதி அவர்கள் உங்களை என்னவாக சொன்னார்? என் மகளே இல்லை அப்படின்னு சொன்னார். இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் அவமானப்படுத்தப்படும் இடம் ஐயா கருணாநிதி அவர்களால் உருவாக்கப்பட்டது. ஐயா கருணாநிதி அவர்கள் சொன்ன வார்த்தையை வைத்து இவங்க என் மகளே இல்லைன்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் டூ ஜியில் போயிட்டு என் மகள் பாவம் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு முறையும் உங்களை அவமானப்படுத்தப்படுவதற்கு ஐயா கருணாநிதி அவர்கள் சொன்ன வார்த்தை தான் காரணமா இருக்கு. இதை பேசுவோமா? சரி, அது மட்டுமா? ஒரு மேடையில தன்னுடைய மனைவிக்கு தெரியாமல் தன் துணைவியை எப்படி வந்து அவங்க வந்து சந்திச்சாங்க அப்படிங்கிற கதையை வந்துட்டு ஒரு பொது மேடையில பல மனிதர்கள் அமர்ந்திருக்கக்கூடிய மே மேடையில அவர் சொல்றார், இப்படியெல்லாம் பேசக்கூடாது. உங்க அப்பாவுக்கு நீங்க அறிவுரை வழங்குனீங்களா? வழங்கியிருக்க மாட்டீங்களா? வழங்கியிருக்க முடியாதுல்ல. ஐயா கருணாநிதி அவர்களுடைய கேவலமான புத்திக்கு ஒரு நல்ல உதாரணம் என்னன்னா, அம்மையார் ஜெயலலிதா அவர்களை திருமதி ஜெயலலிதா என்று அழைப்பேன் அப்படின்னு பேசினார். எதுக்காக? நீங்க தொண்ணூத்தாறு சட்டப்பேரவை உறுப்பினர்களோட கூட்டணி தயவோட ஆட்சி அமைச்சிருக்கீங்க. தனிப்பெரும்பான்மை இல்லாத கூட்டணி தயவோடு அமைந்த ஆட்சி மைனாரிட்டி ஆட்சி, ஒரு சிறுபான்மை ஆட்சின்னு சொல்றது இயல்பாக வழக்கத்தில் இருக்கக்கூடிய நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒன்று. என் அரசை மைனாரிட்டி அரசுன்னு சொன்னா நான் திருமதி ஜெயலலிதா என்று சொல்வேன். அவங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? செல்வி ஜெயலலிதா என்பதற்கு அர்த்தம் என்ன? திருமணம் ஆகாதவங்கன்னு அர்த்தம். என் அரசை மைனாரிட்டி அரசுன்னு சொன்னா அவங்களை திருமணமானவர் என்று அழைப்பேன்னு சொன்னதுக்கு எவ்வளவு பெரிய வன்மம் இருக்கணும் உள்ள. அவங்க மைனாரிட்டி அரசுன்னு சொல்ற வரைக்கும் நான் திருமதி ஜெயலலிதான்னு சொல்லுவேன் சொன்னவர் ஐயா கருணாநிதி. எண்பது வயதுக்கு மேல தான் கடைசி முறை முதல்வராக இருக்கும்போது ரெண்டாயிரத்தி எட்டு ஒன்பதுகளில் பேசின விஷயம் அது. அவர் நாகரிகமா பேசினாரா? ஐயா கருணாநிதி அவர்கள் இப்படி பேசிய போது கொடநாட்டில் இருந்தபடியே அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அறிக்கை விட்டாங்க, கருணாநிதி அவருடைய பழக்க வழக்கம், அவருடைய வாடிக்கையே, அவருடைய வழக்கமே இதுதான் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி அறிக்கை விட்டாங்க. உங்களுடைய புத்தியே இதுதானே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் அவங்க தெளிவாக அதை சொல்லியிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட கேவலமான புத்தி படைத்தவருக்கு எண்பத்தி மூன்று வயதிலும் கொஞ்சம் கூட அரசியல் பக் பக்குவம் இல்லை, கொஞ்சம் கூட அரசியல் நாகரிகம் இல்லை. இவ்வளவு கேவலமாக பேசின ஐயா கருணாநிதி அவர்களுக்கு நீங்க என்னைக்காவது உங்க வீட்டில் உள்ள பெண்கள் புத்தி சொல்லியிருக்கீங்களா? இல்லை உங்க கட்சியில் உள்ள பெண்கள் புத்தி சொல்லியிருக்கீங்களா? இல்லை உங்க கட்சியில் இப்படி பெண்கள் இருக்கிறாங்கன்னு அப்படின்னு ஜெயலலிதா அவர்கள் கேட்டால் பதில் சொல்லியிருக்க முடியுமா உங்களால? சரி, இது எல்லாத்தையும் விட்டுருவாங்க. உங்க கட்சியினுடைய அடிமட்ட தொண்டர்கள், பொதுவானவர்கள் ஒரு பொதுக்கூட்டத்தில் ம ஒரு காவல்துறை சேர்ந்த மகளிரை சீண்டிட்டாங்க, பாலியல் சீண்டல் பண்ணிட்டாங்க. உடனே அதற்கு நடவடிக்கை எடுக்கிறதை விட்டுட்டு அவங்க கையில காலில் விழுந்தோ அல்லது அவர்களை மிரட்டியோ அந்த புகாரை திரும்ப பெற வச்சிருக்கீங்க. இப்போ இது பேர் என்னது? உங்க கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் ஆ ராசா அவர்கள் வந்து கடந்த சட்டப்பேரவை தேர்தலின் போது ஐயா எடப்பாடி பழனிசாமி அவருடைய தாயார் குறித்து என்ன பேசினாரு? அதற்கு நீங்க வாய் திறந்தீங்களா? நேரடியாக அல்ல, மறைமுகமாக ஒரு போஸ்ட். யார் இப்படி பேசினாலும் தவறு. ஏன் நேரடியாக சொல்ல வேண்டியதானே? ஓ, அவர் உங்க கட்சிக்காரன்றனால அப்படி ஒரு அப்படி ஒரு அப்படி ஒரு மெத்தனமான அல்லது அப்படி ஒரு தடவி கொடுக்குற மாதிரியான விமர்சனமா? அப்போ மற்றவங்கன்னா நீங்க நெற்றிக்கண்ணை திறந்துவீங்க, அப்படிதானே? இதற்கெல்லாம் கொஞ்சமாவது சூடு சொரணை வெக்கமானம்லாம் இருந்தால் நீங்கள் நேரடியாக விமர்சிச்சிருப்பீங்க. உங்கள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர், சக துணை பொதுச் செயலாளர் உங்களால் விமர்சிக்க முடியல, கட்சியினுடைய தொண்டரை கட்டுப்படுத்த முடியல, உங்கள் அப்பாவை உங்களால் வந்து சொல்லி புத்தி சொல்லி திருத்த முடியல, உங்களுடைய அண்ணன் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் அவர் பேசின ரெட்டை அர்த்தங்கள், ஒற்றை அர்த்தங்கள், ஆபாச வார்த்தைகள் எல்லாத்துக்கும் ஒரு விண்டேஜ் கம்பைலேஷனே போடலாம், அவ்வளவு இருக்குது. எடுத்து நான் வேணா உங்களுக்கு டெடிகேட் பண்ணட்டுமா?
அவ்வளோ இருக்குது இருக்கு. அது போக உங்க கட்சியுடைய இளம் சூரியன், அதான் திராவிட இளஞ்சூரியன் ஐயா உதயநிதி அவர்கள், அவர் அம்மையார் சசிகலா குறித்து என்ன பேசினார், ஐயா எடப்பாடி பழனிசாமி குறித்து என்ன பேசினாரு, அதெல்லாம் பேசினா எப்படி இருக்கும்? அவர் பேசியது நியாயமா, நாகரிகமா? அவர் நம்ம பிரச்சாரம் செய்து திமுக பெருசா வெற்றி பெற வச்சுட்டாருலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அவருக்கு முதல்ல நாகரிகம் கற்றுக் கொடுத்தீங்களா? இல்ல. அப்ப மற்றவங்களுக்கு நீங்க நாகரிகம் கற்றுக் கொடுக்க வரீங்க, நீங்க நம்ம நாகரிகம் கற்றுக் கொடுக்கறதுல அப்படியே பேர் போனவங்க மாதிரி வரீங்க. முதல்ல அம்மையார் கனிமொழி அவர்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இந்த நாம் தமிழர் கட்சியோடு யார் மோதினாலும் அவர்களுக்கு சேதாரம் அதிகமாக இருக்கும் என்பதால் திமுக தன்னுடைய கூட்டணி கட்சிகளை ஏவி விட்டு தான் எப்பவுமே வந்துட்டு அவங்கள சேதப்படுத்த நினைப்பாங்க. அதுக்காகத்தான் சிபிஎம், விசிகாவை, இருக்கக்கூடிய மதிமுக, தேமுதிக இருக்கக்கூடிய எல்லாரையும் தூண்டி விடுறது. இப்படி தூண்டி விட்டு தூண்டி விட்டு தான் மற்றவங்களை வச்சு நாம் தமிழர் அட்டாக் பண்ணுவோம், நாம நேரடியாக மோதினா திமுகவுக்கு சேதாரம்னு நினைக்கிறாங்க. ஆனால் இந்த திமுக அம்மையார் கனிமொழி அவர்களையும் ஒரு சுமையாக, ஒரு சிக்கலாக பார்க்க தொடங்கிட்டாங்க. நமக்கு சிக்கலாக இருக்கிற கனிமொழி நாம் தமிழரோடு மோதினாலும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லி உங்களை நாம் தமிழரை நோக்கி திருப்பி விட்டுருக்கிறாங்க. தேவையில்லாம அந்த வலையில விழுந்து நீங்களும் உங்களை சேதப்படுத்திக் கொள்ளாதீர்கள். திமுகவுடைய மற்ற தலைவர்களை, முக்கியமாக ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசட்டும், திரு உதயநிதி அவர்கள் பேசட்டும், கேள்வி கேட்டால் எனக்கு அது பதில் சொல்ல விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு போறாரு. ஏன்னா சேதாரம் அதிகமாயிருன்னு அவருக்கு தெரியும். நீங்க மட்டும் ஏமா சேதாரத்தை வந்து அதிகப்படுத்திக்கணும்? அதனால கனிமொழி அவர்கள் புத்திசாலித்தனமாக நாம் தமிழர் கட்சியோ அல்லது தாவேக்காவையோ விமர்சிப்பதை விடுத்துட்டு ஆக்கப்பூர்வமான உங்களுடைய வேலைகளை பாருங்க. இது என்னுடைய அன்பான வேண்டுகோள். இதுவரைக்கும் அம்மையார் கனிமொழி அவர்கள் பேசினதை பார்த்தோம். அதற்கு நம்முடைய கேள்விகள், பதிலடிகள், சில அன்பான வேண்டுகோள்கள், அறிவுரைகள் எல்லாத்தையுமே சொல்லியாச்சு. இப்போ காங்கிரஸ்காரங்க, அப்புறம் கம்யூனிஸ்டுகள், கம்யூனிஸ்டுகள் காங்கிரஸ் ரெண்டு பேரும் தான் வச்சு செய்ய போகிறோம். ஏன்னா இவங்க தெரியுமா அப்படியே பொது வாழ்வின் புனிதர்கள் மாதிரி, பெரிய உத்தமர்கள் மாதிரி, நாங்கள் தான் கொள்கை குன்றுகள், பெரிய விளக்கெண்ணைகள் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் ஒரு மண்டு, ஒரு ஜந்து, ஒன்றும் தெரியாத ஒரு கூமுட்டை அது வந்து பேசுது. நான் கூட ரொம்ப நாள் நினச்சிக்கிட்டு இருந்தேன் அந்த ஜந்துவுக்கு வந்து உள்ளூர் அரசியலிருந்து உலக அரசியல் வரைக்கும் தெரியும்னு. அதை சில காம்ரேடுகள் தூண்டி விட்டுருக்காங்க. உடனே அந்த ஜந்து வந்து பேசுது, தலைவர் மேதகு நடத்திய அந்த இயக்கத்தை கட்சின்னு சொல்லுது. அந்த மண்டுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? கட்சிக்கு இயக்கத்துக்கு உனக்கு வித்தியாசம் தெரியாது. அது மட்டும் இல்லை, அந்த கட்சியின் தலைவர் தலைவர் மேதகு, அவருக்கும் உங்களுக்கு நெருக்கம் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. கடந்த பிப்ரவரி மாதத்தில் அந்த சந்தேகத்தை நீங்கள் கிளப்பி விட்ட உடனே இயக்கத்தின் மூத்த போராளிகள், மூத்த தலைவர்கள் எல்லாருமே சொல்லிட்டாங்க, இது உண்மைதான், இதற்கான ஆதரவு ஆதாரங்கள் இருக்கு, இவ்வளவு ஆதரவான கருத்துக்கள் இருக்குன்னு அவ்வளோதையும் சொல்லிட்டாங்க. ஐபிசி தமிழ்ல நிராஜ் டேவிட்டினுடைய அந்த காணொலி வரிசையை பார்த்திருந்தா கூட இந்த மண்டுக்கு இந்த ஜந்துக்கு இதெல்லாம் புரிஞ்சிருக்கும். சரி, இந்த மண்டை பற்றிலாம் பேசுற விட்டுருவாங்க. சிபிஎம் கட்சியினுடைய தமிழ்நாடு மாநில செயலாளர் ஐயா மதிப்பிற்குரிய பே சண்முகம் அவர்கள், அவர் என்ன வார்த்தையை பயன்படுத்துறாரு? பாலியல் குற்றவாளி. ஐயா, குற்றம் சாட்டப்பட்டவருக்கும் குற்றவாளிக்கும் வித்தியாசம் உங்களுக்கு தெரியாதா? இந்த வாசுகி உமாநாதன் இன்னொரு அம்மா, அதுக்கு அப்புறமா வரேன். இந்த ஐயாவுக்கு வந்து தெரியாதா? ஐயா நீங்க எப்போ நீதிபதி ஆனீங்க? உடனே இதை வந்து சொன்ன உடனே நிறைய எதிர்வினைகளும் கேள்விகளும் வந்த உடனே சீமானே அதெல்லாம் ஒத்துக்கிட்டாரு, ஒப்புதல் வாக்குமூலமே கொடுத்துட்டாரு. உங்ககிட்ட கொடுத்தாரா? நீங்க விசாரணை அதிகாரி இல்லை நீதிமன்றத்தில் நீதிபதியா இருக்கீங்களா? உங்ககிட்ட எப்போ வாக்குமூலம் கொடுத்தாரு? என்ன வாக்குமூலம் இருக்கு? அறிவு கட்டத்தனமாக திமுகவுக்கு அல்லக்கை மாதிரி, எலும்பு துண்டுக்கு வாலாற்ற நாய் மாதிரி சில ஊடகங்கள் இருக்குன்னா அந்த ஊடகங்களுடைய பேச்சை கேட்டுட்டு நீங்க பேசலாமா? நீங்க இவ்வளவு பெரிய போராளி, வாச்சாத்தி வன்முறையில எவ்வளவு நல்ல செயலாற்றுனீங்க, உங்களை நாங்க எவ்வளவு உயர்வாக மதிச்சோம், கொஞ்சம் கூட அறிவில்லாம பேசிவிட்டீங்களே ஐயா, தேவையில்லாம பேசிவிட்டீங்களே ஐயா. நம்மகிட்ட ஒரு கேள்வி இருக்கு. அது என்னன்னா, உங்க கட்சியினுடைய இப்ப ஏப்ரல்ல மதுரையில் நடக்க போகுது இல்லையா, அந்த இருபத்தி நாலாவது இந்திய மாநாடு, அந்த மாநாட்டுக்கு ஒரு வரைவு செஞ்சீங்கல்ல, ஒரு டிராஃப்ட், அந்த வரைவு அறிக்கையில நாங்கள் பாஜகவை பாசிச கட்சி என்றெல்லாம் சொல்லவில்லை அப்படின்னு போட்டிருந்தீங்களே, ஏன்? அதுக்கு காங்கிரஸ்காரங்களும் அவங்களை கழுவி கழுவி ஊத்துனாங்களே, ஏன்? அப்போ பாஜக வந்து ஒன்றும் பாசிச கட்சி இல்லைன்னு நீங்களே ஒத்துக்கிறீங்களா? எவ்வளவு பெரிய சர்ச்சையாச்சு. விஜய்க்கு பாசிசம்னா என்னன்னு பாடம் எடுக்கிற நீங்க பாஜகவை பாசிச கட்சி இல்லைன்னு சொல்லலாமா? சொல்லிவிட்டீங்கல்ல.
நாங்கள் பலவற்றில் வெற்றி பெற்றிருக்கிறோம் என்பதை என்னால் நெஞ்சை நிமிர்த்தி சொல்ல.
திமுகவோடு கூட்டணி வைத்திருந்தாலும் நாங்கள் போராடி பல விடயங்களை வென்றிருக்கோம் என்பதை நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு சொல்கிறோம். நீங்க நிமித்தின நெஞ்சை கொஞ்சம் அடக்குங்க. நீங்க என்னத்தை வெற்றி பெற்று கிழிச்சிங்கன்னு நான் சொல்றேன். அண்ணன் சீமான் அவர்கள் பாதியோட சொல்லிட்டு போயிட்டார். திண்டுக்கல் மாவட்டத்தில் நீங்க மாதர் சங்கம் நடத்தக்கூடிய அந்த பேரணி, தலைமைச் செயலகத்தை நோக்கி அந்த பேரணி நடக்க இருந்துச்சுல்ல, அதற்கு திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர், மாதர் சங்கத்துடைய மாவட்ட செயலாளர் பாப்பாத்தி அவர்களை வீட்டுக்காவலை வைத்திருந்ததா இல்லையா? அந்த திராவிட மாடல் காவல்துறை, உங்களுடைய ஸ்டாலின் காவல்துறை, உங்களுடைய திமுக காவல்துறை வச்சிருந்தாங்களா இல்லையா? அதற்கு திண்டுக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர் சச்சிதானந்தம் அவர்கள் அந்த பாப்பாத்தி அவர்களை மீட்டு கூட்டு வர்றதுக்காக வீட்டுக்கு போறாங்க. அவர் கண்ணு முன்னாடி, அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் கண்ணு முன்னாடியே அவங்களை அடக்க பாய்கிறது காவல்துறை. இதுவே ஒரு திமுக கிளை செயலாளர் முன்னாடி ஒரு காவல்துறையால வந்து இந்த மாதிரி அத்துமீறல் நடத்த முடியுமா? அதுவும் அதற்கு பிறகு அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் கூட இருந்தவங்கெல்லாம் போலீஸை கையை ஓங்கி அவங்களை விரட்டி அதுக்கப்புறமா பாப்பாத்தி அவர்களை மீட்டு கூட்டு போறாங்க அந்த மாவட்ட செயலாளரை. நான் என்ன கேட்குறேன்னா, இப்படி ஒரு திமுக கிளை செயலாளர் முன்னாடி எதுவும் பண்ண முடியாது. திமுக மாவட்ட செயலாளர் உங்களை மதிக்கிறது கிடையாது. இவ்வளவு கேவலமான சூழல்ல இருக்கிற நீங்க எங்களை பத்தி பேசலாமா? உடனே நீ பேசுனதுக்கு என்ன ஆதாரம் தயவு செஞ்சு என்கிட்ட கேட்காதீங்க. உங்களுடைய தீக்கதிரிதல்ல பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி வந்திருக்குது. தீக்கதிரினுடைய எக்ஸ் தள பக்கத்திலையும் இந்த செய்தி வந்திருக்குது. ஊடக உலகில் உண்மையின் பேரொளி தீக்கதிர், அதுல தான் ஏன் வந்திருக்குது. என்னைக்கு வந்திருக்கு தெரியுமா? பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி வந்திருக்கு. பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி இது நடந்துச்சு இல்லையா? அதே நாள் அன்றைக்கு தான் அண்ணன் சீமான் அவர்களுடைய வீட்டில் சில காவல்துறை என்ற பெயரில் சில ரவுடிகள் மாதிரி அத்துமீறி நுழைந்து ரவுடித்தனம் பண்ணி ஒருவரை வீட்டுக்கு காவலாக இருந்த வீட்டின் மூத்தவரை அடித்து அடக்குமுறை செய்து இழுத்துட்டு போனாங்க. நீங்க கண்டிச்சீங்களா? நீங்க கேட்டீங்களா? உங்களுடைய எம்பி அவர் அவமானப்படுத்தப்பட்டதை, அவரோடு போலீஸ்காரர்கள் தகாறு தகராறு செய்ததை உங்களுடைய இதழில் வெளியிட்டீங்களே, இது ஒரு அடக்குமுறை இல்லையா? இதுக்கு நீங்க கேள்வி கேட்க மாட்டீங்களா? வாய் திறக்க மாட்டீங்களா? நீங்க தான் பாசத்துக்கு எதிராக போராடுறவரா? இதையெல்லாம் பாசம்னு கண்டிக்க துப்பு இல்லை பேசுறீங்க. ஐயா, உங்களுடைய கட்சியில கடந்த காலத்துல இல்லாத பிரச்சனைகளா? இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அந்த முன்னாள் நடிகை கொடுத்த அந்த புகாரை இப்போ பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் தூக்கிட்டு வராங்க. நம்ம என்ன பண்ணுவோம், அந்த புகாரை பத்தி நீங்க பேசின மாதிரி ஒரு ரெண்டாயிரத்தி பத்துல நடந்தது, ஒரு பதினைந்து வருடங்களுக்கு முன்னாடி உள்ள பிரச்சனையை பத்தி நம்ம பேசுவோம். ஊரா வரதராசன் அவர்களுடைய மரணம், அது தற்கொலையா கொலையா அப்படிங்கிற கேள்விகளுக்கு மத்தியில ரெண்டாயிரத்தி பத்து பிப்ரவரி ஆறு அன்றைக்கு கல்கத்தாவில் கூடிய உங்களுடைய சிபிஎம் மத்திய குழு அவரை ஏன் வெளியேற்றியது? ஒரு தனிப்பட்ட புகார் காரணமாக, அது ஒரு சதி அப்படின்னு சொல்லப்பட்டது. அதற்கு பிறகு பிப்ரவரி பதிமூணு அன்று அவர் வந்து மரணித்தார்னு சொல்லப்படுது. பிப்ரவரி பதினாலுல அவருடைய உடலை போரூர் ஏரியில கண்டிருந்தா கண்டெடுத்தாங்க. நமக்கு என்ன கேள்வினா, ஐயா ஊரா வரதராசன் அவர்களுடைய மரணம் என்பது சந்தேகத்திற்குரிய மரணம். அதை பத்தி ஏன் நீங்க வாய் திறக்கல? பிரகாஷ் காரத் அவரை கொன்னுட்டார் அப்படின்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டுகள் நீங்க வந்துச்சா இல்லையா? பேசுவோமா அதை? அதற்கு காரணம் என்ன? எந்த விசாரணையுமின்றி தமிழ் மாநில குழு அவசர அவசரமாக எந்த விசாரணையுமின்றி அவரை நீக்க சொல்லி மத்திய குழுவுக்கு பரிந்துரைச்சுதான் அப்படின்னு சொல்றாங்க. ஐயா ஊரா வரதராசன் அவர்கள் சிலம்பு செல்வர் மபொசி அவர்களோடு தமிழரசு கழகத்தில், அதற்கு பிறகு தமிழரசு கட்சியிலிருந்து, அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது வாக்குல உங்களுடைய பொது உடைமை கட்சிக்கு வந்து சேர்ந்தவர். அவர் சிபிஎம் மாநில செயலாளராக அன்றைக்கு இருந்த என் வரதராசன் உடல்நலக்குறைவு காரணமாக விலகணும்னு சொன்னார். அவர் விலகினால் ஊரா வரதராசன், என் வரதராசன் இருந்த இடத்துக்கு ஊரா வரதராசன் அவர்கள் வந்து விடுவார், அவர் வரக்கூடாது, அதனால என் வரதராசன் அவர்கள் விலகுவதற்கு முன்பே ஊரா வரதராசன் அவர்களை வெளியேற்றணும் அப்படின்னு நீங்க பண்ணின சதின்னு அன்னைக்கு பேசினாங்களா இல்லையா? வாசுகி உமாநாத் அவர்களுக்கு அதுல என்ன பங்கு இருந்துச்சு, அவங்க அன்னைக்கு என்ன கருத்து தெரிவிச்சாங்க, எல்லாத்தையும் பேசுவாங்க. பேசலாமா? நாரி போயிரும் உங்க பொழப்பலாம். ஒரு தமிழரை, ஒரு தலைவரை நீங்க கொஞ்சம் கூட மதிக்காம அவருடைய தனி மனித குற்றச்சாட்டுகளை வைத்து அவர் மீது அவதூறு சேற்றை அள்ளி பூசி அவரை அவமானப்படுத்தி அவரை வெளியே அனுப்புனீங்க. அதனால அவர் தற்கொலைக்கு முயன்றாரா அல்லது அவருடைய மரணம் என்னவானது இன்ன வரைக்கும் தெரியாது. மயிர் நீப்பின் வாளா கவரிமான்னு நான் கொஞ்சம் கூட அவமானப்படாமல் வாழ நினைக்கிறேன்னு சொல்லி கடைசியில கை எழுதி வச்சுட்டு ம மரணித்து போனார். நல்ல வேளை அவர் மரணித்து விட்டார், அதனால் அவர் அவதூறுகளிலிருந்து தப்பி விட்டார்னு மற்றவங்களாம் சொல்ற அளவிற்கு அவர் மீது அவதூறுகளை வைத்து அவரை மரணத்தை நோக்கி தள்ளினீங்களே, அந்த பாவம்லாம் அவங்களை சும்மா விடுமா? வாசுகி உமாநாத் அவர்கள் அவங்க பேசுறாங்க, கேரளாவில் ஒரு தமிழர் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட தலைவராக முடியுமா? தொழிற்சங்கத்துடைய மாவட்ட தலைவராக முடியுமா? ஆனால் இந்த வாசுகி உமாநாத்துங்கிற மலையாளி இங்க வந்து அட்டூழியம் பண்ணிட்டு இருக்கு. கொஞ்சமா நஞ்சமா தான் பாப்பாத்தி தான் பாப்பாத்தி என்று ஒவ்வொரு பக்கம் பெருமையா சொல்லிக்கொண்டு மற்றொரு பக்கம் இந்த தமிழினத்துறை ஈவே ராமசாமியை வந்து பெரிய தலைவர் பெரிய தலைவர்னு தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. இதுல இந்த ஈவே ராமசாமியை திட்டிட்டா நாங்க வந்து உடனே நாங்க வந்து தமிழகம் போற்றும் தலைவரை திட்டி விட்டோம். தமிழர் என்று பேசுவோர் பித்தலாட்ட கருங்காலிகள்னு டிசம்பர் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல பேசியவர் ஈவே ராமசாமி. அந்த ஈவே ராமசாமி நாங்க தமிழ் தலைவர் தலைகளை எப்படி தூக்கி தூக்கி வச்சு கொண்டாட முடியும்? நீங்க வேணா தூக்கி வச்சுக்கோங்க, நீங்க தமிழின துரோகிகள், தேசிய இன போராட்டத்தை காவு கொடுத்தவர்கள், பலி கொடுத்தவர்கள். அப்படிப்பட்ட நீங்கள் கொண்டாடலாம், நாங்க கொண்டாட முடியாது. ஈவே ராமசாமி என்கிற தமிழ் துரோகியை அம்பலப்படுத்துவோம். அந்த பொய் பிம்பத்தை போலி பிம்பத்தை போட்டு உடைப்போம். அதற்கு இப்படி தான் அடக்குமுறை பண்ணுவீங்களா? கருத்தியல் ரீதியாக மோதி பார்க்க வேண்டியதுங்க. வாசுகி உமாநாத் அவர்கள் வந்து நாங்க போராடின போராட்டத்தை பாருங்க, தீண்டாமை சுவரை இடிச்சிட்டோம், நாங்க வந்து ஊர்வலம் போயிருக்கோம், களத்தில் கம்யூனிஸ்டுகள் அங்கே இங்கே. நீங்க போராடுனீங்களே, கேரளாவில இருந்து இந்த மருத்துவ கழிவுகள்லாம் கொண்டு வந்து கொட்டினாங்களே உங்க சகாவினுடைய ஆட்சி, சகாவு பினராயி விஜயனே, இந்த மாதிரி கருத்து மருத்துவ கழிவுகள்லாம் எங்க எங்க தமிழ்நாட்டில் கொண்டு வந்து கொட்டாதீங்க, தமிழகம் ஒன்று கேரளாவின் குப்பை தொட்டி இல்லைன்னு ஒரு தடவை சொல்லியிருக்கீங்களா வாசுகி உமாநாத்? ஐயா சண்முகம் அவர்கள் சொல்லியிருப்பா, ஐயா சண்முகம் நீங்க சொல்லியிருக்கீங்களா? ஐயா எங்களுடைய மலைகளை உடைச்சிட்டு போய் விழுங்கத்துல துறைமுகம் கட்டுறது நியாயம் அல்ல, அதானிக்கு ஆதரவாக இந்த மாதிரி பண்ணாதீங்கன்னு உங்க சகாவு பினராயி விஜயனை கண்டிச்சிருக்கீங்களா ஐயா சண்முகம் அவர்களே? அம்மையார் வாசுகி உமாநாத் கண்டிச்சிருக்காங்களா? அப்போதெல்லாம் உங்க சகாவுக்கு ஆதரவான உங்க சகாக்களின் ஆட்சியை தானே நீங்க நடத்துனீங்க. இதற்கு தான் கொஞ்சமாவது தமிழ் இன உணர்வு வேணுங்கிறது. அதெல்லாம் எங்க உங்களுக்கு இருக்குது? நாம் தமிழர் கட்சி அந்த மருத்துவ கழிவுகளுக்கு எதிராக, அந்த மலை உடைப்புக்கு எதிராக ஒவ்வொரு முறையும் போராடி இருக்கு. நீங்க என்ன போராடி கிழிச்சிங்க? இப்படி கேள்விகள் கேட்கத்தான் செய்வாங்க. சூடு சொரணை இருந்தா பதில் சொல்லுங்கய்யா. பாலியல் குற்றவாளி முடிவு பண்ணிட்டீங்க நீங்களே. உங்க மேல அவதூறு வழக்கு போடுவது நியாயமானதுதான், நீங்க அதற்கு பதில் சொல்லியே ஆக வேண்டும். அதே மாதிரி முடிஞ்சா நான் கேட்கிற கேள்விகள்லாம் பதில் சொல்லுங்க. இந்த இந்த ஜன் இந்த ஜந்துக்களை இந்த மண்டுகளை எல்லாம் ஏவி விட்டு எங்களை வந்து அப்படியே அந்த மழுங்கடிச்சலாம் அப்படின்னு நினைக்கிறதுலாம் வீண், அதெல்லாம் தேவையற்றது. மற்றொரு விடயம், காங்கிரஸுக்கு வருவோமே, அப்புறமா ரெண்டு பேருக்கு ஒரு பொதுவான சம்பவம் இருக்குது, அதுக்கப்புறமா வரும்.
காங்கிரஸ் காங்கிரஸ் வந்து ரொம்ப நல்ல கட்சி, இந்தியா வந்து சுதந்திரத்துக்காக போராடுன்னு சொல்லுவாங்கல்ல, இந்தியாவின் சுதந்திரத்தை போராடினது அவங்க தான், இந்தியாவின் சுதந்திரத்தை பறிச்சதும் அவங்க தான், ரெண்டுமே அவங்க தான். இப்போ என்னன்னா சுதா அவர்கள் மயிலாடுதுறை மக்களவை உறுப்பினர், மற்றொரு பக்கம் ஹசீனா சையத் அவர்கள், அம்மையார் ஜோதிமணி அவர்கள், இவங்க எல்லாருமே பெண்ணிய போராளிகள். இவங்க பெண்ணிய போராளிகளாக இருந்து அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் எவ்வளவு தீர்க்கமான குரல் கொடுத்தாங்கன்றது எல்லாத்துக்கும் தெரியும். ஜோதிமணி அவர்கள் ஒரு தொலைக்காட்சி விவாதத்தின் போது பாஜகவினுடைய துணைத் தலைவர் கருநாகராஜன் அவர்களால் இழிவான பேச்சால் தாக்கப்பட்டார். அப்போது ஜோதிமணி அவர்களுக்கு ஆதரவு கொடுத்தது அண்ணன் சீமான் அவர்கள் தான். ஆனால் அது கொஞ்சம் கூட மண்டையில் ஏறாம அவருடைய அரசியல் நெறிமுறையும் அவருடைய அரசியல் நாகரிகத்தையும் கொஞ்சம் கூட புரிந்து கொள்ளாமல் அம்மையார் ஜோதிமணி அவர்கள் மீண்டும் மீண்டும் அவங்கள வந்து காயப்படுத்தினாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் பாலியல் குற்றவாளி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பேச நல்லா வாங்கி கட்டிக்கிட்டாங்க. அதுபோக தேர இழுத்து தெருவில் விடுற மாதிரி ஐயா ராஜீவ்காந்தி அவர்களையும் நடுவில் கூட்டிட்டு வந்து அவரையும் நல்லா வாங்கி கட்டி கொடுத்துட்டாங்க. அம்மையார் ஜோதிமணி அவர்கள் நம்ம கேட்கறதா ஒன்னே ஒன்று தான். பக்கத்து மாநிலம் கேரளாவில் ஹேமா கமிட்டியில் உங்க கட்சியை சேர்ந்த நிறைய பேரும் குற்றம் சாட்டப்பட்டாங்களே, அதுக்கெல்லாம் நீங்க ஏன் வாய் திறக்கல? அம்மையார் சுதா அவர்களுக்கு நமக்கு ஒரே ஒரு கேள்வி தான். நீங்க வந்து இந்த பிரச்சனையை பற்றி பேச வேண்டாம். நீங்க நாடாளுமன்றத்திலேயே தமிழ் கடவுள் முருகன்னு பதவி பிரமாணம் எடுத்துக்கிட்டீங்க. ஆனால் திரு சீமான் அவர்கள் வந்து திருமுருக பெருவிழான்னு கொண்டாடினாலோ அல்லது மற்ற விஷயங்களை பண்ணாலோ அவங்களெல்லாம் சங்கின்னு முத்திரை குத்துவாங்க. ஆனால் நீங்கள் நாடாளுமன்றத்தில் முருகன் மேலே ஆணை அப்படி தமிழ் முருகன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பதவி பிரமாணம் எடுக்கலாம். நீங்கள் வந்து இந்த பாலியல் குற்றச்சாட்டுகளுக்கு எதுக்குமே பதில் சொல்லணும். திரு சுதா சுதா அவர்களே, ஒரே ஒரு கேள்வி தான். தஞ்சாவூரில் நீங்கள் வந்து தஞ்சை வட்டாரம் தானே, மக்க மயிலாடு மக்களவை தொகுதியுடைய உறுப்பினர் தானே, தஞ்சை வட்டாரத்தில் தஞ்சை வடக்கு மாவட்ட செயலாளர் டி ஆர் லோகநாதன் அவர்கள் காங்கிரஸ் கட்சி அலுவலகம் கட்டுவதற்கான திரட்டிய அந்த பல லட்சம் நிதியை கையாடி விட்டார், முறைகேடு செய்து விட்டார் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு. அதற்கு உங்க கட்சியுடைய விவசாய பிரிவு அவர் பதவி விலக வேண்டும், அவர் பதவியிலிருந்து விலக்க வேண்டும் அப்படின்னு தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறாங்க. அந்த காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தினுடைய திரட்டி அந்த நிதியில எவ்வளவு முறைகேடு நடந்துச்சு, என்ன நடந்துச்சுங்கிறத கொஞ்சம் கண்டுபிடிச்சு சொல்லுங்க, அது போதும். அம்மையார் சுதா அவர்கள், ஜோதிமணி அவர்கள், ஹசீனா சையத் அவர்கள், வாசுகி உமாநாத், வே சண்முகம், இவங்க எல்லாரையும் மொத்தமாக சேர்த்து ஒரு கேள்வி. இவங்க எல்லாருடைய கட்சி சிபிஎம் மற்றும் காங்கிரஸ், இந்த ரெண்டு கட்சியும் தான் கேரளாவில் ஆளுங்கட்சியாகவும் எதிர்கட்சியாகவும் இருக்குது. இப்போ இந்த ரெண்டு கட்சியிலையுமே இருக்கக்கூடியவர்கள் ஹேமா கமிட்டியால் குற்றம் சாட்டப்பட்டவர்களாக இருந்தாங்க. அதற்கு அவங்க என்ன பதில் சொன்னாங்க? சிபிஎம் கட்சியைச் சேர்ந்த கொல்லம் சட்டப்பேரவை தொகுதி உறுப்பினர் முகேஷ், அவர் வந்து ஏற்கனவே நடிகராக இருந்து எம்எல்ஏ ஆனவர், சிபிஎம் கட்சியை சேர்ந்தவர். அவர் பாலியல் குற்றச்சாட்டுக்கு உள்ளான உடனே அவரை கட்சியிலிருந்து நீக்குங்கன்னு சொன்னதுக்கு அந்த கட்சியினுடைய மாநில செயலாளர் கோவிந்தன்கிறவர் அவர் என்ன தெரியுமா சொன்னாரு? இந்தியா அளவில் நிறைய பேர் மேல அந்த குற்றச்சாட்டு இருக்குது, பதினாறு எம்பி, நூத்தி முப்பத்தஞ்சு எம்எல்ஏ, பல பலர் மேல அந்த குற்றச்சாட்டு இருக்குது, நிறைய பேர் பாஜக, ஆம் ஆத்மி, காங்கிரஸ் சேர்ந்தவங்க மேல அந்த குற்றச்சாட்டு இருக்குது. அதனால சிபிஎம் கட்சியை சேர்ந்த நாங்கள் மட்டும் இதில் விலகணும் அவசியம் கிடையாது, மற்ற கட்சியில குற்றச்சாட்டு, பெண்களுக்கு எதிரான குற்றச்சாட்டு இருக்குது, யாருமே விலகுனது கிடையாது அப்படின்னு ஒரு புருடா விட்டாங்க. பார்க்கணுமா? ரெண்டாயிரமாம் ஆண்டு நீலலோகிததாச நாடார் அப்படிங்கிற ஒரு தமிழர் கேரள அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்தார். இ கே நாயனாருடைய சிபிஎம் தலைமை, இதே சிபிஎம் கட்சியினுடைய அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்தார். அவர் மீது ஒரு பாலியல் குற்றச்சாட்டு, பல நெருக்கடிகள், பல அழுத்தங்களுக்கு மத்தியில அவர் பதவி விலகினார். நீலலோகித தாசா நாடார் என்கின்ற ஒரு தமிழர். ரெண்டாயிரத்தி ஆறுல பி ஜே ஜோசப் என்கின்ற மற்றொருவர், அவர் மீதும் பாலியல் குற்றச்சாட்டு, அவர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர், அவரும் பதவி விலகினார். இது போக ஜோஸ் தட்டாயில்ங்கிற இன்னொருவரும் பதவி விலகினார். கேட்டா இவங்கெல்லாம் வந்து அமைச்சரா இருக்கும்போது தான் பதவி விலகினாங்க, அமைச்சர் பதவி தான் விலகினாங்க, எம்எல்ஏவா இல்ல. சரி, அப்ப நீங்க முகேஷ் அவர்களை கட்சியினுடைய உறுப்பினர், ஆளுங்கட்சி உறுப்பினராக இருக்கார்ல, ஆளுங்கட்சி சட்டப்பேரவை உறுப்பினராக இருக்கார்ல, அப்ப ஆளுங்கட்சியில இருந்து அவரை வந்து விளக்குனீங்களா? கிடையாது. அதுபோக பிரகாஷ் காரத் அவர்கள் ஊரா வரதராசன் அவர்கள் மேல ஒரு கடுமையை காட்டினார்ல, அந்த கடுமையை பிரகாஷ் காரத்துடைய மனைவி அந்த பிருந்தா காரத் காட்டினாங்களா? முகேஷ் அவர்கள் பதவி விலக தேவையில்லை. அதாவது இதெல்லாம் உங்களுடைய இனப்பாசமா இருக்கலாம், அதுக்காக பாலியல் குற்றச்சாட்டுல ஒருவருக்கு பாரபட்சமான நீதியையும் ஒருவருக்கு இன்னொரு நீதியையும் வழங்குவது எப்படி சரியா இருக்கும்? சரி, இதெல்லாம் கூட விட்டுருவோம். கேரள காங்கிரஸ் கட்சியில் நடக்குன்னு பேசுவோமா? இந்த ஹேமா கமிட்டி ஆகஸ்ட்ல வெளியாச்சு. அதுக்கு முன்னாடி பினராயி விஜயன் அவர்கள் ஏன் இந்த ஹேமா கமிட்டியுடைய அறிக்கை வெளியிடலைங்கிறது கேள்வி. கேரள ஹைகோர்ட் உத்தரவிட்டதுக்கு அப்புறம் தான் வெளியே வருது. செப்டம்பர் மாதத்துல, செப்டம்பர் ஒன்னாம் தேதி காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த, கேரள காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த சிமி ரோஸ்பெல் ஜான் அப்படிங்கிறவங்க, கேரள காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயும் இந்த பிரச்சனை இருக்குது, பாலியல் பிரச்சனைகள்லாம் இருக்குது, கேஸ்டிங் கவுச் அவங்களும் அங்கேயும் வந்து ஒரு செக்ஷுவல் ஃபேவர்ஸ்லாம் நடக்குது அப்படின்னு சொன்னாங்க. சொன்ன உடனே சிமி ரோஸ்பெல் ஜானுக்கு ஆதரவாக யாருமே குரல் கொடுக்கல. அடுத்த நாள் செப்டம்பர் ஒன்னு சொல்றாங்க, செப்டம்பர் ரெண்டு அவங்கள வந்து கட்சி விட்டு நீக்கிட்டாங்க. இது நியாயமா? தனக்கு முன்பு கட்சி சேர்ந்தவர்கள்லாம் உயர் பதவி அடைந்து விட்டார்கள், ஆனால் நான் மட்டும் இன்னும் அதே இடத்துல இருக்கிறேன், அதற்கு காரணம் இவர்களுக்கு நான் இந்த மாதிரியான ஃபேவர் பண்ணாததான் சிமி ரோஸ்பெல் ஜான் உடச்சு பேசினதுக்கு அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனையாது. இதற்கு வாய் திறப்பாங்களா அம்மையார் ஜோதிமணி அவர்களும் ஹசீனா சையத் அவர்களும் சுதா அவர்களும்? பேசுங்க, வாயை திறந்து பேச வேண்டியதானே. கேரள காங்கிரஸ்ல சிமி ரோஸ்பெல் ஜான் குற்றம் சாட்டியது யாருன்னா வி டி சதீசன், எதிர்கட்சி தலைவர். பேசுவீங்களா? வாயை திறந்து பேசுங்க கொஞ்சமாவது. அதுக்கெல்லாம் திறக்காத உங்க வாய் இவங்களை கை கடிக்கிறதுக்கும் இவங்களை திட்டுறதுக்கும் மட்டும் வாய் திறந்துருச்சா? சரி, இதெல்லாம் தென் மாநிலத்துக்குள்ள நடந்தது, இதை கூட விட்டுருவோம். கர்நாடகா, கேரளா, ஆந்திரா இப்படிலாம் போனோம்னு வச்சுக்கோங்களேன், உங்க கட்சி காங்கிரஸ் சிபிஎம் கட்சியினுடைய நிலைமை நாரி போயிடும். கொஞ்சம் அப்படியே நார்த்துக்கு போவோம். ஹரியானா மாநிலம் அண்மையில் தேர்தல் நடந்து முடிஞ்சது. அக்டோபர் எட்டுல ரிசல்ட் போட்டாங்க. பூபிந்தர் ஹூடாவுக்கும் குமாரி செல்ஜாவுக்கும் இடையிலான முரண்பாடுகள் தான் நீங்க ஹரியானா சட்டப்பேரவை தேர்தலில் தோற்பதற்கான காரணமாகவே அமைந்தது. அதுல முக்கியமான குற்றச்சாட்டை வச்சது குமாரி செல்ஜா அவர்கள். இந்த மாதிரியான குற்றச்சாட்டை தான் வச்சாங்க. பலபர்கா அசம்பிளி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்ஸ்டியூன்சி, அந்த கான்ஸ்டியூன்சியில ரெண்டு முறை ரெண்டாயிரத்தி அஞ்சுல ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ரெண்டு முறை காங்கிரஸ் சார்பாக போட்டியிட்டு சட்டமன்ற உறுப்பினரானவங்க ஸ்ரத்தா ரத்தோர். அவங்க காங்கிரசுடைய கூட்டத்தில் பேசுறாங்க, காங்கிரஸ் கட்சியில எனக்கு சீட்டு கொடுக்கறது, எல்லாருக்கும் சீட்டு கொடுக்கணும்னா சம்தியார் தம்ரின்னு பேசுறாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? சீட்டுக்காக ஒன்று பணம் கேட்குறாங்க, இல்லை தோல் கேட்குறாங்க அப்படின்னு. தோல்னா என்ன அர்த்தங்க? எவ்வளோ பெரிய அலிகேஷன்.
लेकिन वो कहते हैं ना, चमड़ी और दमड़ी में बहुत दम होता है।
அவங்க கடைசியாக வந்து வெளிப்படையாக சொல்றாங்க இந்த கட்சியில இப்படிப்பட்ட சிக்கல் இருக்குன்னு. அப்போ காங்கிரஸ் கட்சியில பணத்துக்காகவும் தோலுக்காகவும் ஏன் சீட்டு கொடுக்கிறீங்கன்னு ஹரியானா காங்கிரஸை பார்த்து கேட்க முடியுமா உங்களால?
பூபிந்தர் ஹூடாவையும் தீபிந்தர் ஹூடாவையும் அல்லது நீங்க சொல்ற குமாரி செல்ஜாவையும் எல்லாரையும் பார்த்து கேட்கலாமா? கேட்டு வாங்க. ஹரியானா, கர்நாடகா, கேரளா, ஆந்திரா எல்லா மாநிலங்கள்லையும் நீங்க செஞ்ச ஒட்டுமொத்த பாலியல் குற்றச்சாட்டுகள், உங்க மேல வந்த ஒட்டுமொத்த பாலியல் குற்றச்சாட்டுகள், நிரூபிக்கப்பட்ட குற்றங்கள் எல்லாத்தையும் லிஸ்ட் எடுத்து வச்சிருக்கோம். நான் சொன்னதுல வெறும் ஐம்பது ஐம்பது குற்றச்சாட்டுகளை பட்டியல் போட்டு வச்சிருக்கிறேன். இந்தியாவுடைய அனைத்து மாநிலங்கள், ஒன்றிய பிரதேசங்களையும் காங்கிரஸ் கட்சியின் மீதான பாலியல் குற்றச்சாட்டுகள் எல்லாத்தையும் பட்டியல் போட முடியும். அதையெல்லாம் எடுத்து சாக்கடை மாதிரி உங்க மேல வீசி அப்படி உங்களை வீழ்த்த நாங்கள் விரும்பல. நேர்மையா, நியாயமா, ஆக்கப்பூர்வமான அரசியல் பேசி மக்களுடைய செல்வாக்கு பெற்று மக்களை அரசியல் படுத்தி அதன் மூலமாக நாங்க ஆட்சியை பிடிக்கணும், அரசியல் அதிகாரத்துக்கு வரணும்னு நினைக்கிறோம். அப்படித்தான் நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமான் அவர்களும் எங்களை வழி நடத்துறாங்க. ஆனா கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம பாலியல் குற்றவாளினும் அவர் அப்படி பேசுறாரு, இவர் இப்படி பேசுறாரு. நான் என்ன கேட்கிறேன், உங்களுடைய கருத்து எல்லாம் செலக்டிவா இருக்கே ஏன்? அவர் பேசியதற்கு முந்தின நாள் அவர் வீட்டில் நடந்த ஒரு அடக்குமுறை குறித்து நீங்க ஏன் வாய் திறக்கல? பாசிசம் பாசிசம்னு பேசுற இந்த கம்யூனிஸ்டுகள் ஒரு முறை கூட இது அடக்குமுறை, இது நியாயம் இல்லை, ஒரு வளர்ந்து வரக்கூடிய கட்சி தலைவர் அவர் வளர்கின்றார் என்ற ஒரே காரணத்துக்கு அப்படி பண்ணக்கூடாது பேசுனீங்களா நீங்க? அப்புறம் ஏன் அந்த செலக்டிவ் மனநிலை? உங்க கட்சியின் மீது நூறு குற்றச்சாட்டுகள் இருக்குது. அது போக ஐயா சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் வேங்கை வயலுக்கு போய் இரட்டை குலை முறை இருக்குது அப்படின்னு சொன்னதுக்கு இல்ல இல்ல இரட்டை குலை முறைலாம் ஒன்றும் கிடையாதுங்க அப்படின்னு அந்த அந்த இடத்துல நின்று போய் சொல்லிட்டு வந்தவர் ஐயா சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி. திமுக மேல இருக்கக்கூடிய ஒரு லட்சம் குற்றச்சாட்டுகள் நாங்கள் வந்து திரும்ப பெற வச்சுட்டோம் ஐயா சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி சொன்னது. இதுக்கெல்லாம் சொல்றது கொஞ்சமாவது கூச்சப்படணும். அதுக்காக உங்களை சட்டத்துறை அமைச்சர் ஆக்கியிருக்காங்க. அது போக ஐயா அமைச்சர் சேகர் பாபு அவர்கள், ஐயா உங்களை கட்டா எனக்கு பயம் ஐயா, ஏன்னா நீங்கள் தூக்க சொல்லிடுவீங்க, உங்களிடம் போராட வேண்டும், போராடுறதாக நாங்கள் ஒரு யோசனையில் இருந்தோம் அப்படின்னு சொன்ன ஒரு நபரை உங்களை தூக்க சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டினீங்க. சரி, உங்களுடைய மகள் ஒரு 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 விரும்பிய ஒரு திருமணத்திற்கு கூட நீங்கள் வந்து ஒத்துக்காத நபர் தானே, உங்களுடைய மகளை நீங்கள் என்ன பாடுபடுத்துனீங்க, பக்கத்து மாநிலங்களுக்கு விரட்டி அடிச்சிங்கன்றது ஊருக்கே தெரியும். அப்போதெல்லாம் திறக்காத இந்த திடீர் குபீர் பெண் உரிமை போராளிகள் இன்னைக்கு திரு சீமான் அவர்களை வந்து குற்றம் சொல்றதுக்கு நொட்ட சொல்றதுக்கு வந்துட்டாங்க. அதெல்லாம் அங்கே பாயணும். ஏன்னா சேகர்பாபு அவர்களையோ அல்லது சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்களையோ அல்லது ஸ்டாலின் அவர்களையோ அல்லது உதயநிதி ஸ்டாலின் அவர்களையோ இவங்க எல்லாத்தையும் குற்றம் சொன்னா, குறை சொன்னா, விமர்சனம் சொன்னா உடனே வழக்கு அவங்க மேலே பாயும். இது எப்படிப்பட்டதா இருக்கு தெரியுமா? திரு முகிலன் அவர்கள் வந்து போராளியாக இருந்தபோது அவர் மீது ஒரு பாலியல் குற்றச்சாட்டை வச்சு அவரை மலினப்படுத்த நினைச்சது கடந்த காலத்தில் சிலர் பண்ண வேலை, அதிமுக ஆட்சியின் போது நடந்தது. அதே மாதிரியான ஒரு வேலை தான் அண்ணன் சீமான் அவர்கள் மீது இந்த மாதிரியான ஒரு முன்னாள் நடிகையை வச்சு ஒரு மோசடி பேர் விலையை வச்சு இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க. அதற்கு ஈல்டாகி அதற்கு வந்து ஒத்து உதவி விதமாக அறிவாலயம் போடக்கூடிய எலும்பு துண்டுகளுக்கு சில ஊடகங்கள் வேலை பார்க்குது. அம்பானி ஊடகம் அம்பானி ஊடகம் சொல்லிட்டு சில அறிவாலய ஊடகங்கள் அந்த வேலையை பார்க்குது. நேற்று உச்சநீதிமன்ற வழக்கு விசாரணையின் போது நீதிமன்றத்துக்கு வெளியே இதை பேசி தீர்க்க முடியுமா, அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குமா அப்படின்னு பாருங்கன்னு நீதியரசர் பி வி நாகரத்னா அவர்கள் சொன்னதற்கு நிர்நிமேஷ் துபே சீமான் அவர்கள் சார்பாக ஆஜரான வழக்கறிஞர் அவர் வந்து ஒருவேளை பேசியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியல, நான் அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொன்ன வாதத்தை இல்லை இல்லை அவங்க செட்டில்மெண்ட் பேச ஏற்கனவே முயற்சி பண்ணணும்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்பானி ஊடகம் என்று சொல்லப்படுகின்ற அறிவாலய ஊடகம், திடல் திணி ஊடகங்கள் பரப்புது. அவன் பரப்ப ஆரம்பிச்சா மற்றவங்கெல்லாம் பரப்புனதை எடுத்து இன்னும் பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. வெறும் மூன்றரை நிமிடங்கள் தான் அந்த ஒட்டுமொத்த வழக்கு விசாரணை நடைபெற்றிருக்கு.
Might give some compensation to her.
For that only the
I, I'm sure it must be towards, inching towards that some unofficially, but uh, I'll try and see, my lords.
sorted.
I'll take instructions on that.
அப்படி இருக்கும்போது போலியான செய்திகளை திரித்து வெளியிட வேண்டிய அவசியம் என்ன இந்த அறிவாலயத்து ஊடகங்களுக்கு? ஏன்னா அது அறிவாலயத்து ஊடகமாக இருக்குது, அது ஒன்று தான் அதோடைய காரணங்கள். ஆக அறிவாலயத்தினுடைய கொத்தடிமைகளாக மாறிப்போன சில ஊடகங்கள், அறிவாலயத்தினுடைய அணிகளாக மாறிப்போன அந்த சிபிஎம், விசிக, அதுபோக இந்த மாதிரியான காங்கிரஸ், அதாவது செல்வ பெருந்தகை காங்கிரஸ் கட்சியை திமுகவில் அடமானம் வைத்து விட்டார்னு மாணிக்கம் தாகூர் குற்றம் சொல்கின்ற அளவுக்கு ஆகிப்போச்சு இன்னைக்கு தமிழ்நாடு காங்கிரசுடைய நிலைமை. இப்போ இந்த கேள்விகளுக்கும் இந்த விஷயங்களுக்கெல்லாம் கவனம் செலுத்தாத இந்த கட்சிக்காரர்களும், இந்த திமுகவுடைய பொது உடைமை அணி, திமுகவுடைய தேசிய காங்கிரஸ் அணி, இந்த திமுகவுடைய தலித் அணி, இவங்கெல்லாம் திரு சீமான் அவர்களை கடித்து குதறுவதற்காக அறிவாலயத்தால் ஏவி விடப்படக்கூடிய ஏவல் சக்திகள். இந்த ஏவல் சக்திகளெல்லாம் பார்த்து யாரும் பயப்பட மாட்டாங்க, திருப்பி அடிக்க தான் செய்வாங்க, திருப்பி பேசத்தான் செய்வாங்க. காம்ரேடுகள், கம்யூனிஸ்டுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் தொடங்கி இன்று வரை கீழ்வெண்மணியிலாகட்டும் இன்று வரையிலாகட்டும் இவர்கள் செய்த ஒட்டுமொத்த இன துரோகங்களை, தேசிய இனங்களுக்கு அவர்கள் செய்த துரோகமாக இருக்கட்டும், அரசியலில் செய்த சமரசமாக இருக்கட்டும், அரசியலில் செய்த பிழையாக இருக்கட்டும், பிழைப்புவாதமாக இருக்கட்டும், எல்லாவற்றையும் கடந்த நூறு ஆண்டில் செய்த எல்லாவற்றையும் எடுத்து வைத்து பேச ஆரம்பிச்சோம்னா நாரி போயிடும் உங்க பொழப்பு. அவ்வளவு அரசியல் விமர்சனங்களாக தான் இருக்கும், ஒரு தனி மனித விமர்சனம் கூட இருக்காது. ஆனால் அதை பேசினாலே நீங்க நாரி போயிடுவீங்கன்றப்போ நீங்க பேச வரலாமா? உங்க எல்லாத்துக்கும் சொல்வது ஒன்னே ஒன்று தான், மீண்டும் வாய் திறந்தால், இது எச்சரிக்கை, மீண்டும் வாய் திறந்தால் உங்கள் மீது அரசியல் விமர்சனங்கள் செய்யப்படும். தனி மனித விமர்சனம் எங்களுக்கு தேவையில்லை, தனி மனித விமர்சனங்களை நாங்கள் செய்ய மாட்டோம். ஆனால் இதை நீங்கள் செய்யக்கூடாதுங்கிறது எங்களுடைய வேண்டுகோள், அன்பான வேண்டுகோள். சொல்லும் போதே கேட்டுக்கோங்க. இனி நீங்கள் வாய் திறந்தால் உங்கள் மீதான அரசியல் விமர்சனங்கள் எல்லாமே முழுமையாக வந்து கொட்டப்படும். அரசியல் களத்தை காணாமல் போயிடுவீங்கன்றதை மறந்துடாதீங்க. நீங்கள் உங்களை பேசினா நாங்கள் காணாமல் போயிடுவோம், எங்கள் அண்ணன் சீமான் காணாமல் போயிடுவான்லாம் நினைக்காதீங்க. ஒரு கூட்டம் கூட்டுறதுக்கு வழி இல்லாமல் க தங்கக்காயின் கொடுத்தோம், சேர் கொடுத்தோம் கூட்ட வேண்டிய நிலைமையில இன்னைக்கு திமுகவும் அதிமுகவும் இருக்குது. நீங்களாம் ஏமாற்றம்ன்றதை நினச்சிக்கோங்க. உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ரெண்டு எம்பி சீட்டு, ஆறு எம்எல்ஏ சீட்டு எல்லாமே உங்களுக்கு கொடுக்கப்படுகின்ற விலை. நீங்கள் உங்களுடைய சுயமரியாதையை, தன்மானத்தை, அரசியல் கோட்பாடுகளை அடகு வைத்துவிட்டு அவர்களுக்கு அடிமைகளாக இருக்க வேண்டும் என்பதற்கு கொடுக்கப்படுகின்ற விலை. அந்த விலையை வாங்கிட்டு வாயை பொத்திக்கிட்டு இருங்க. அதை விட்டுட்டு எங்களை கடித்து குதற வேண்டும் என்று நினைத்தால் கடித்து குதறுகின்ற நாயை கல்லால் எடுத்து அடிப்பதற்கு ரொம்ப நேரம் ஆகாது. அதனால அன்போடு கேட்டுக்கிறேன், வாயை திறக்காதீங்க. உங்களுடைய அரசியல் பணிகளை பாருங்க, ஆக்கப்பூர்வமான பணிகளை செய்யுங்க. எங்களையும் எங்களுடைய வேலையை பார்க்க விடுங்கள். அரசியல் ரீதியாக விமர்சனம் செய்யுங்கள், தனி மனித ரீதியான விமர்சனங்களை தவிர்த்து விடுங்கள் என்பது மட்டுமே என்னுடைய வேண்டுகோள். உங்களையும் நாங்கள் எந்த காலத்திலும் தனி மனித விமர்சனம் செய்ய மாட்டோம். நிறைவாக, இவர்கள் மீது இவ்வளவு கடுமையான கடுஞ்சொற்களோடு கூடிய தாக்குதல்களை வைக்க வேண்டும் என்கின்ற அவசியமோ அல்லது என்னுடைய தன்மையோ அப்படிப்பட்டது அல்ல. ஆனாலும் கூட இவர்கள் செய்த கேவலமான தனி மனித விமர்சனங்களுக்கு பதிலடி கொடுப்பதற்காக இந்த மாதிரி காணொலியை போட வேண்டியதாக போச்சு. யாருடைய மனம் புண்பட்டிருந்தாலும் உங்களுடைய தவறுகளை உணர்ந்து திருத்திக் கொள்ளும் பட்சத்தில் இது மீண்டும் தொடராது என்பதை நானே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். மீண்டும் இது மாதிரியான விமர்சனங்கள் அல்லாது ஒரு நல்ல ஆக்கப்பூர்வமான நல்ல அரசியல் பேசுபொருட்களோடு அல் நல்ல அரசியல் கருத்தாடல்களோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் தமிழரசு வலையொலி. நான் உங்கள் சரவணன். நன்றி, வணக்கம்.